அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜூலை ஐந்து ஆனி இருபது. வாய்மை. வேந்தே, உன் மகிமைகளை சதா வாய்விட்டு பேசிக் கொண்டிருப்பது உன் வழிபாடுகளுள் முக்கியமானதொன்றாகும். பேச வேண்டியதை பண்புடன் பேசுவது வாய்மையாகும். மிகைபடப் பேசுதலே நோய்களுள் கொடிய நோயாம். வாய்ப்பொத்தி பேசாதிருக்க கற்றுக்கொள்ளுதல் பாடங்களுள் முதல் பாடமாகும். பிறகு பயன்படுவதையே பேச வேண்டும். அதையும் இன்சொற்களால் பேச வேண்டும். வற்புறுத்தி பிறர் மீது நம் வாக்குகளை திணிக்கலாகாது. நாம் பேசியது போதவில்லை என்ற உணர்ச்சி கேட்பவரிடம் உண்டாகும்படி சுருங்கப் பேச வேண்டும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல். திருக்குறள். வாய்மை. சத்தியமே பேசுதல் கலியுகத்தில் சிறந்ததொரு தவமாகும் என்று குருதேவர் உபதேசித்திருக்கின்றார். அந்த வாய்மையை எப்படி நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டும் என்பதை இங்கு கற்றுத்தருகிறார் சுவாமிஜி. வேந்தே, உன் மகிமைகளை சதா வாய்விட்டு பேசிக் கொண்டிருப்பது உன் வழிபாடுகளுள் முக்கியமானதொன்றாகும். இப்ப இந்த வாய்மை அப்படின்னு சொல்லும் பொழுது அது வார்த்தையில் வரக்கூடிய சொற்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறிக்கின்றது. உண்மை என்று சொன்னால் உள்ளத்திலே பொருளை உள்ளபடி சரியாக உணர்ந்து நினைத்து பார்ப்பது. மெய்மை என்றால் நினைத்தபடி பேசி பேசியபடி செயல் புரிவது. அது உடலால் கடைபிடிக்கக்கூடிய உண்மை. உண்மை, வாய்மை, மெய்மை இது மூன்றும் சேர்ந்தது நேர்மை. இது மனிதனிடம் இருக்க வேண்டும். இதிலே இடையில் உள்ளதாகிய பேச்சு என்கிற சக்தியை பயன்படுத்தக்கூடிய வாய்மையை பற்றி இன்று காண்கிறோம். வேந்தே, இறைவா, என்னை ஆளுபவனே, உன் மகிமைகளை சதா வாய்விட்டு பேசிக் கொண்டிருப்பது உன் வழிபாடுகளுள் முக்கியமானதொன்றாகும். எந்த ஒரு நல்ல குணத்தையும் இறைவனோடு இணைத்து பார்க்க சொல்கிறார் நம் சுவாமிஜி. அதனால வாய்மைக்கு விளக்கம் கொடுக்கும்போது முதல்ல இறை வழிபாட்டில் எப்படி வாய்மை இருக்கணுங்கிறத சொல்ற. உன் மகிமைகளை, இறைவனுடைய மகிமைகளை, அந்த மகிமைகளை பற்றி சொல்லும் பொழுது அனந்த கல்யாண குணங்கள் என்று சொல்லுவார்கள். மங்களகரமான நற்குணங்கள், அதுக்கு ஒரு முடிவே இல்லை. அனந்த கல்யாண குணங்கள், அந்த குணங்களை பற்றி, மகிமைகளை பற்றி எப்படி தீயவர்களை அழித்தார், நல்லவர்களை காத்தார் என்பது போன்ற இறைவனுடைய மகிமைகளை சதா வாய்விட்டு பேசிக்கொண்டிருப்பது. ஏதாவது பேசணும்னு சொன்னா உலக விஷயங்கள், விவகாரங்கள் மட்டும் பேசிக்கொண்டிருக்காதே, வம்பு பேசாதே, பிறரை பற்றிய குறைகளை பேசாதே, உண்மையாக இருந்தாலும் பிறரை பற்றிய தேவையில்லாத செய்திகளை பேசிக்கொண்டிருக்காதே. நீ எதை பேசணும்?
இறைவனுடைய மகிமைகளை சதா வாய்விட்டு பேச வேண்டும். மனதில் நினைத்து, இப்ப தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் இதெல்லாம் படிச்சு மனசுக்குள்ள ரசிக்கலாம். அது மட்டும் போராது, நீ இன்னொரு மனிதனோடு பழகும் போது அவனும் ஒரு பக்தனா இருக்கானா என்று பார்த்து கொண்டு ரெண்டு பேர் அந்த பக்திக்குரிய விஷயத்தை, பகவானுடைய மகிமைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். இது உன் வழிபாடுகளுள் முக்கியமானதொன்றாகும். அதனாலதான் பூஜை என்று சொல்லக்கூடிய கிரியைகள் நிறைந்த பகுதியை முடித்த பிறகு இந்த வழிபாடு நாம செய்யணும். வாய்விட்டு இறைவன் புகழை பாடுவது, அது பஜனை பாடலா இருக்கலாம், வேத மந்திரங்களை ஓதலாம், இறைவனுடைய நாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அப்படி வாய்விட்டு பேசக்கூடியது இறைவனுடைய புகழாக இருக்க வேண்டும். இது வாய்மையின் மிக உயர்ந்த பகுதி. அப்புறம் நடைமுறை வாழ்க்கையில இந்த வாய்மையை எப்படி எல்லாம் கடைபிடிக்கணுங்கிறது சொல்கிறார் சுவாமிஜி. பேச வேண்டியதை பண்புடன் பேசுவது வாய்மையாகும். பேச வேண்டியது என்று சொன்னா அப்போது நிகழ்ந்துள்ள நிகழ்ச்சியில் தேவையான விஷயம், அது உள்ளது உள்ளபடி, அது எப்படி நடந்ததோ, அதை எப்படி நாம பார்த்தோமோ, நாம எப்படி புரிந்து கொண்டோமோ அப்படியே சொல்லணும். அதுல கூட்டி குறைக்காம உள்ளுக்குள்ள ஒண்ண வச்சு வெளியில பேசாம அப்படியே பேசணும். அதுதான் பேச வேண்டியது. அப்படி பேசும்போதும் கூட நான் உண்மைத்தான் சொல்றேன், உள்ளதைத்தான் சொல்றேன்னு சொல்லி மற்றவர்களுடைய மனதை புண்படுத்துவதாகவோ தன்னுடைய தரத்தை குறைப்பதாகவோ இருக்கக்கூடிய வார்த்தைகளை பேசக்கூடாது. அன்னையார் சொல்லுவாங்க, ஒரு நொண்டியை பார்த்து நீ எப்படி நொண்டி ஆனாய் என்று கேட்கக்கூடாது. அது அவனுக்கு ரொம்ப மனசை புண்படுத்தும். அதனால சில உண்மைகள் உண்மை என்றாலும் எல்லா நேரங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால பேச வேண்டியதை பண்புடன் பேசுவது, அது நீ பேசுகிற முறையிலேயே உன்னுடைய உயர்ந்த பண்பு வெளிப்பட வேண்டும். அப்படி பேச வேண்டும். அதுதான் வாய்மை. மிகைபட பேசுதலே நோய்களுள் கொடிய நோயாம். தேவைக்கு மேல பேசிக்கொண்டிருப்பது அது ஒரு நோய், சாதாரண நோய் இல்ல, எல்லா நோய்களிலும் கொடிய நோய் அதுதான் அப்படிங்கிறார். வாய்ப்பொத்தி பேசாதிருக்க கற்றுக்கொள்ளுதல் பாடங்களுள் முதல் பாடமாகும். இந்த பேசுவது என்கிற சக்தி மற்ற விலங்குகளுக்கு இல்லை, மனிதருக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஆனா அதை கவனமாக பயன்படுத்தணும், அளவாக பயன்படுத்தணும், அளவுக்கு மீறி போய்விடக் கூடாது. அதனால பேசாம இருக்கவும் தெரிந்து கொள்ளணும். அதுதான் நீ முதல்ல தெரிந்து கொள்ளணும். அப்புறம் பேசணும் அப்படின்னு வந்தா எதெல்லாம் பேசணும்? பயன்படுவதையே பேச வேண்டும். நீ சொல்லுகிற சொல் உனக்கும் பிறருக்கும் பயன் தருவதான சொல்லாக இருக்க வேண்டும். பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கட் பதடியினல் என்கிறார் வள்ளுவர். பயன் இல்லாத சொற்களை பேசினால் அவன் உள்ளுக்குள்ள அரிசி இல்லாத வெறும் உமியா இருக்கும், இந்த சாவின்னு சொல்லுமே அத மாதிரி பதறாவான். அப்படி பயன்படுவதையும் இன்சொற்களால் பேச வேண்டும்.
நீ சொல்லுகிற வார்த்தை இனிமையாக இருக்க வேண்டும். அப்புறம் வற்புறுத்தி பிறர் மீது நம் வாக்குகளை திணிக்கலாகாது. நான் நல்லதுதான் பேசுறேன், பயன்படுவதைத்தான் பேசுறேன், இனிமையாத்தான் பேசுறேன் அப்படின்னாலும் பேசுவது அப்படின்னு சொன்னாலே எதுக்கு ஒருத்தர் இருந்து கேட்கணும். கேட்கக்கூடியவர் எனக்கு போரும், நான் கேட்டது வேற வேலை இருக்கு அப்படின்னு சொன்னா விடாம புடிச்சு வச்சுட்டு பேசக்கூடாது. வற்புறுத்தி பிறர் மீது நம் வாக்குகளை திணிக்கலாகாது. அப்ப என்ன செய்யணும்னா, நாம் பேசியது போதவில்லை என்ற உணர்ச்சி கேட்பவரிடம் உண்டாகும்படி சுருங்க பேச வேண்டும். அப்படி நீ கொஞ்சமா பேசினா தான் அடுத்த தடவை திரும்பவும் நீ பேசுறத கேட்பதற்கு ஆட்கள் தயாரா இருப்பாங்க. இல்லைன்னா ஐயோ இவன் பேசின விடமாட்டான், நம்ம இப்படியே போயிடுவோம் அப்படின்னு நைஸா நழுவிடுவாங்க. அதனால நாம வந்து நட்பை நிறுத்தி வைத்துக் கொள்ளணும்னு சொன்னா, நம்ம கிட்ட நாலு பேர் தொடர்ந்து இருக்கணும்னா அளவா பேசணும், பயன்படுவதை பேசணும், இனிமையா பேசணும், பண்பா பேசணும், நலன் தருவதை பேச வேண்டும். இதுதான் வாக்கு தவம் என்பது. இந்த வாக்கு தபஸ் எப்படி இருக்கணும் என்று கீதையில சொல்லப்பட்டிருக்குன்னா, சத்தியம், பிரியம், ஹிதம், மூன்று பதங்களை பயன்படுத்துகிறார் ஸ்ரீ கிருஷ்ணர். சத்தியம், நீ உண்மையை பேச வேண்டும். அதனால்தான் வாய்மை என்று துவக்கினார் சுவாமிஜி. ஆனா வாய்மைன்னு சொல்லிட்டு எத்தனையோ விஷயங்களை சொல்றாரே, ஓஹோ, வாயால் பேசுகிற பேச்சு எப்படி இருக்க வேண்டும். அதனால இங்கே வாய்மை என்பதை வாக்கு தவம் அப்படின்னே நாம் எடுத்துக்கொள்ளலாம். நீ உண்மையை பேச வேண்டும். இரண்டாவது பிரியம், அது கேட்பவருக்கு இனிமையை ஊட்டுவதாக இருக்க வேண்டும். ஆனா இனிமையா பேசுறேன்னு சொல்லி நம்ம காரியம் சாதிச்சுக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளையும் பேசிவிடக் கூடாது. அதனால ஹிதம், ஹிதம்னா நலம் செய்வது. எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஐஸ்கிரீம் சாப்பிடுறேன் சளி இருக்கும்போது, அது நலன் செய்யவில்லை, ஆனா பிரியமா இருக்கு. பிரியமா இருப்பது விஷயம் இல்லை. நீ சொல்லக்கூடிய வார்த்தை இனிமையாகவும் இருக்க வேண்டும், கேட்பதற்கு பிடித்திருக்க வேண்டும், மனதிற்கு பிடித்திருக்க வேண்டும், அதே சமயம் நலன் செய்வதாகவும் இருக்க வேண்டும். அப்போ நாம் பேசக்கூடிய பேச்சுக்கு மூன்று அளவுகோல்கள்: சத்தியம், பிரியம், ஹிதம். இதோடு கூட அளவாக பேச வேண்டும் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். அதுதான் சுவாமிஜி நமக்கு இங்கே சொல்லக்கூடிய மிகவும் பிரயோஜனமான அறிவுரை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். வாய்மைக்கு விளக்கம் என்ன என்று வாய்மைங்கிற அதிகாரத்தில் எடுத்த எடுப்புல வள்ளுவர் சொல்லுவது இதைத்தான். என்ன? யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். எந்த இடத்திலும் எந்த காலத்திலும் யாருக்கும் துன்பத்தை தராத சொற்களை சொல்லுவதுதான். கேடு செய்யாத, துன்பத்தை தராதுங்கிறத விட கூட தீமை இல்லாத சொல்லல், அதிலே கேடு இருக்கக்கூடாது, நலனையே தர வேண்டும். அப்படிப்பட்ட சொற்கள் தான் வாய்மையை சொல்லுவது என்று ஆகும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல், அதனால் தீமை வரக்கூடாது. அப்படிப்பட்ட நல்ல சொற்களையே சொல்ல வேண்டும். அதுவே வாய்மை என்னும் உயர் பண்பு அல்லது வாக்குத்தவம் ஆகும்.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.